DonaldTrump தலையில் இடியை இறக்கிய ஐரோப்பா ஒப்பந்தத்தை திடீரென நிறுத்துவதாக அறிவிப்பு. அந்த அளவு தைரியம் வந்துவிட்டதா என அமெரிக்கா ஆத்திரம். கிரீன்லாந்தை கைப்பற்றியே ஆக வேண்டும் என அடம் பிடித்து வரும் ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டில் திடீரென அந்தர்பல்டி அடித்துள்ளார். சுவிஸ் நாட்டின் டாவோஸ் நகரில் நடந்து வரும் உலக பொருளாதார கூட்டத்தில் பேசிய டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற மாட்டேன் என்று அறிவித்துள்ளார். இதேவேளையில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கிரீன்லாந்து கையகப்படுத்த வேண்டும் என்ற முடிவும் அதை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிப்பு அச்சுறுத்தலும் தான் இத்தகைய முடிவுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. இந்த நடவடிக்கை இரு கண்டங்களுக்கு இடையேயான வர்த்தக உறவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் கடந்த ஜூலை மாதம் ஸ்காட்லாந்தின் டர்ன்பெர்ரியில் செய்த ஒப்பந்தம் தான் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க பொருட்களுக்கு ஐரோப்பா இறக்குமதி வரியை குறைக்கும். இதேபோல் அமெரிக்க இறால்களுக்கு 0 வரி தொடரும். ஆனால் ஐரோப்பா பொருட்களுக்கு அமெரிக்கா 15% வரியை தொடரும் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்த நாடாளுமன்றத்தில் ஐரோப்பிய ஒன்றிய அரசுகளின் ஒப்புதல் தேவை. இத்தகைய நிலையில் டிரம்பின் நிலைப்பாட்டின் காரணமாக இந்த ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் பல உறுப்பினர்கள் இந்த ஒப்பந்தம் சமமாக இல்லை என்று விமர்சித்துள்ளனர். ஐரோப்பா பெரும்பாலான வரிகளை குறைக்கும் போது அமெரிக்கா 15% வரியை தொடர்வது நியாயமற்றது என்று கூறுகின்றனர். டிரம்பின் புதிய வரி அச்சுறுத்தல் இந்த ஒப்பந்தம் ஒப்புதல் பெறுவதற்கான வாய்ப்பை உடைத்துவிட்டது. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடாளுமன்ற குழு தலைவர் பெர்ன்ட் லாங்கே இந்த ஒப்பந்தத்தை அடுத்த அறிவிப்பு வரும் வரை நிறுத்துவதாக தெரிவித்துள்ளார். இது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.